ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Endrum Anbudan உங்கள் சபி. லாஸ்ட்டாக 1 இயர்க்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தேன். எல்லாரும் நல்லா ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. இப்போ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ மட்டும்தான் உங்களுக்கு நான் கொடுப்பேன். அதே போல் இந்த வீடியோவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இப்போ என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, என் ஃப்ரெண்டு ஒருத்தி கால் பண்ணியிருந்தா, இது போல் வந்து என்னோட தாலி செயின் அடகு வச்சுட்டேன், எந்த செயின் போட்டாலும் என் கழுத்துக்கு வந்து ஒத்துக்க மாட்டுதுடி, அதனால வந்து எதனா ஒரு நல்ல குவாலிட்டியாக செயின் சொல்லு, உன் வீடியோலாம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தா. சரிடி நான் வீடியோ அனுப்புகிறேன், அதில் நிறைய கலெக்ஷன் இருக்குது, உனக்கு எந்த கலெக்ஷன் வேணுமோ அதை நீ சூஸ் பண்ணிக்கொடி அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அவ சொன்னா, எனக்கு வந்து என்னோட செயின் வந்து எனக்கு ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருக்கும்டி, அந்த அதே மாடலில் கிடைச்சா ரொம்பவே நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தா. அப்படி அடி உன்னோட செயினோட பிக்சரை மட்டும் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். என் ஃப்ரெண்டு அனுப்பின பிக்சரை அந்த அண்ணனுக்கு நான் சென்ட் பண்ணேன். சென்ட் பண்ணி கால் பண்ணி கூட பேசினேன். அண்ணா எனக்கு இதே போல் அச்சசல தங்கம் போலவே எனக்கு செஞ்சு கொடுங்க அண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தேன். இவ்வளோ நிறைய நான் ஆர்டர் எடுத்து நான் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன், நீ எதுவும் ஃபீல் பண்ணாத, அச்சசல தங்கம் போலவே நான் உங்களுக்கு நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு அந்த அண்ணன் சொல்லியிருந்தாங்க. சரி நானும் உங்களுக்காகவே நான் வந்து ஒரு வீடியோ எடுத்துக்கலாமான்னு கேட்டேன். ஏன்னா என்னோட வியூவர்ஸ்க்கு நான் ஷேர் பண்ணுன்றதுனால. அதே போல் அந்த அண்ணன் வாங்க வீடியோ எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. அங்கே நிறைய இப்போ வந்து அச்சசல தங்க மாதிரியே செஞ்சு கொடுக்குற செயின் இல்லாமல் நிறைய கலெக்ஷன் நிறைய அங்கே இருக்குது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, நிறைய டிசைன்ஸ் காமிப்பாங்க. நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க இது. அதோட அந்த அண்ணன் ஒரு செய்தி சொன்னாங்க, என்னன்னா இப்போ இருக்கிற அதாவது தங்க விற்கிற விலைக்கு நம்மளால தங்கத்தை கிட்டவே போக முடியாது. ஆனால் இப்போ நம்ம 3 பவுன் செயின் கொடுத்தாக்கா அதே சேம் கிராம்ல உங்க செயின் செஞ்சு கொடுக்குறாங்க. அதுதாங்க உண்மையாலுமே எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. என்னடா 3 பவுன் நம்ம செயின் கொடுத்தா அதே சேம் வெயிட்ல செஞ்சு கொடுக்குறாங்களான்றது ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்கு. நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா குடும்ப கஷ்டத்துக்காக நிறைய பேர் ஜுவல்ஸ் எல்லாம் அடகு வச்சிருப்பாங்க. இப்ப அந்த ஜுவல்ஸோட போட்டோ இருந்தா மட்டும் போதும், அந்த அண்ணாக்கு நம்ம சென்ட் பண்ணி இதே போல சேம் டிசைன்ல எனக்கு ஜுவல்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டாலே அச்சசல அந்த 1 கிராம் கூட மிஸ் ஆகாத அளவுக்கு அதே சேம் டிசைன்லயும் சரி வெயிட்லயும் சரி அதே போல நமக்கு இன்னொரு ஜுவல்ஸ் செஞ்சு கொடுத்துருவாங்க. அதான் வியூவர்ஸ், நான் உங்ககிட்ட என்ன சொல்ல வரேன்னா, இந்த வீடியோ ஃபுல்லா வந்து நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் என்ன சொல்றோம், ஏன்னா அந்த அண்ணாவே வந்து நமக்காக விளக்கமாக சொல்லியிருக்காங்க. எப்படி பிக்சர் அனுப்பினா அவங்க அதை பார்த்து செய்கிறாங்க, எப்படி டெலிவரி பண்ணுறாங்க முதல்ல உண்டு அவங்க வந்து எல்லா விளக்கமும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வியூவர்ஸ். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி கூட நீங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்க.
விவோஸ் ஷாப்க்கு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது, நிறைய கலெக்ஷன்ஸ் அடுக்கி வச்சிருக்காங்க. அதுவும் கொரியர் அனுப்புறதுக்காக வச்சிருக்காங்களாட்டுக்கு. எந்தெந்த ஊருக்கு அனுப்புறாங்க, இது எப்படி புக் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கடைக்கார அண்ணன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கப்பா. இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு கஸ்டமர் அனுப்பியிருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வச்சுக்கக்கூடிய கோல்டு நகை 3 பவுன் செயின் ப்ளஸ் லட்சுமி காசு குண்டு எல்லாமே வச்சுருக்காங்க. அவங்க கல்யாணத்துக்கு வச்சுருப்பாங்க போல இருக்குது. இப்போ ஏதோ அடமானத்துக்கு ஏதோ வச்சுருக்காங்க போல். அதே மாதிரி கோல்டில் கேட்டிருந்தாங்க. ஆனால் அது 3 பவுன் வெயிட்டு. ஆனால் அவங்க கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா 5 பவுன் வெயிட்டில் கேட்டிருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் கோல்டு கவரிங்கில் பண்ணியிருக்கோம். அச்சஸில் அப்படியே என்ன ஃபோட்டோவில் இருக்கோ நீங்கள் அப்படியே பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 பவுன் செயின், ஆனால் கேட்டது வந்து 5 பவுனில் 1 கிராம் கோல்டு கவரிங்கில் அப்படியே பண்ணியிருக்கோம். லட்சுமி காசு, குண்டு, லட்சுமி காசு, நாணல் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டுமே இல்லாமல் இந்த கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் கோல்டு கவரிங் என்னன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பிராஸ் பித்தளைக்கு மேலே ஒரு 100 மில்லி கோல்டு பிளேட்டிங் பண்ணுறது தான் 1 கிராம். இது உங்களுக்கு மேலே கோல்டு பண்ணுறதுனால அச்சஸில் எப்படி கோல்டு இருக்குமோ அதே மாதிரி இருக்கும் ஃபினிஷிங் உங்களுக்கு. இந்த லட்சுமி காசு பாருங்கள், உங்களுக்கு கோல்டு என்ன இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும், ஸ்டோன் வச்ச மாதிரி. பேக் சைடு வந்து 22 கேரட் கோல்டு, அதே என்ன கோல்டில் போட்டிருக்குமோ அதே மாதிரி வந்துடும் உங்களுக்கு. குண்டு, நாணல், லட்சுமி காசு, குண்டு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் அனுப்புனது தான். வேறு கடையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக ஸ்டாக் இருக்கும், அது நம்ம எடுப்போம். பட் நம்ம கடையில் எப்படின்னா ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு திருச்சி இந்த கஸ்டமர் அப்படியே வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்காங்க, அதே மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு வந்து டேரெக்டாக வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க, வேலூர்லேருந்து ஒரு கஸ்டமர். இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏதோ ஒரு கடையில் பார்த்துருப்பாங்க போல இருக்குது, அதை அப்படியே அனுப்பி எங்கள்கிட்ட கேட்டிருக்காங்க கோல்டு மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் சொல்லுவாங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1200 ரூபா தான் வரும் ஜிமிக்கி. வேறு கடையிலலாம் ரெடியாக தான் இருக்கும். நம்ம கடையில் வந்து செஞ்சு கொடுத்துருக்கோம். நீங்கள் இன்னைக்கு புது ஒரு மாடல் வரும், நாளைக்கு இன்னொரு மாடல் வரும், இல்லை கோல்டில் வந்து அடமானம் வச்சுருப்பாங்க, விற்றுருப்பாங்க. அப்படின்ற போது அதே மாதிரி மாடல் கிடைக்காது. நம்ம கடை கொடுத்தீங்கன்னா அச்சசலாக எப்படி இருக்குமோ அதே மாதிரி பண்ணியிருப்போம். இது ஒருத்தவங்க ஒரு அம்மா வந்து கொடுத்துருக்காங்க நெளிவு வளையல். அந்த காலத்தில் வந்து நெளிவு வளையல்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து அந்த வளையல் வந்து விற்றுருக்காங்க போல இருக்கு, கோல்டு வளையல. அதே மாதிரி கேட்டிருக்காங்க. இந்த வளையல் வந்து பார்த்தீங்கன்னா ஐமோனில் கோல்டு பாலிஷ் பண்ண வளையல். இது வந்து பார்த்தீங்கன்னா gold covering, normal gold covering. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டு 850 ரூபா தான் வரும். இது அதே மாதிரி தான் நம்ம செஞ்சு கொடுக்குறோம் அந்த கஸ்டமருக்கு. இதில் வந்து பழைய மாடல், இந்த ரெண்டுமே பழைய மாடல், கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இது ஃபேமஸான இந்த மாடலு. இப்போ அந்த கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நகையை விற்றுருக்காங்க. ஆனால் அதே மாதிரி வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கோல்டு மாதிரியே இது ஐமோனில் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு கவரிங்கில் பண்ணியிருக்கோம். இதோட ரேட்டு 850 ரூபா தான் வரும். இது 1800 ருபீஸ் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்ச மாதிரி டாலர் செயின்ஸு இதுவும் செஞ்சு கொடுத்துருக்கோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கஸ்டமருக்கு பண்ணது தான் உங்களுக்கு. இதெல்லாம் பாருங்கள், இன்றைக்கி டெலிவரி ஆகுது.
இது என்னண்ணா இவ்வளோ பெரிய செயினா இருக்கு? லாஸ்ட் வீடியோ பார்த்ததோட இந்த செயின் ரொம்ப பெருசா இருக்கு.
ஆமாம்மா, இது வந்து உசிலம்பட்டியில் போடுவாங்க.
எப்படின்னா அது?
இது வந்து பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ வெயிட் வரும். இது கோல்டுலேயே போட்டிருப்பாங்க. இப்போ அவங்க வந்து அந்த செயின் வந்து கோல்டில் ஏதோ அடமானம் வச்சிருப்பாங்க போல இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் கோல்டு கவரிங் கேட்டிருந்தாங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 18,000 ரூபா வருது. இன்றைக்கி ரேட்டு படி பார்த்தீங்கன்னா 250 கிராம் வெயிட் வரும். அவங்க கோல்டு வைக்கக்கூடிய சேம் இது எப்படி இருக்கும், அந்த இது நாணல் கம்பி இது எல்லாமே A to Z அப்படியே பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஃபினிஷிங் பாருங்க, அப்படியே கோல்டு மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து இன்னைக்கு இந்த கஸ்டமர் நம்ம கொடுக்குறோம். இன்னைக்கு வந்து நம்ம கடையில் வந்து கொடுக்குறோம். இதில் ஆர்டர் பேஸில் நம்ம பண்ணி கொடுக்குறோம். இது எதுவுமே தங்கம் இல்லை, தங்கம் மாதிரி இருக்கக்கூடிய 1 கிராம் கோல்டு கவரிங் செயின் தான் இது உங்களுக்கு.
இதோட பிரைஸ் என்னென்ன வரும்?
இது 18,050 ரூபா வருது. ஏன்னா இது ஒரு 300 மில்லி மேலே கோல்டு பிளேட்டட் பண்ணியிருக்கோம், ஒரிஜினல் பிளேட்டிங் பண்ணியிருக்கோம். அப்போ ஃபினிஷிங் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். 24 கேரட் கோல்டுன்னு சொல்லுவாங்க, அது மேலே பிளேட்டிங் பண்ணியிருக்கோம். பாலிஷ் போகிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகும் இந்த செயினுக்கு. பாலிஷ் போனாலும் நம்ம திரும்ப ரீபாலிஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நகை கோல்டு எந்த நகை இருந்தாலும் நமக்கு அச்சசலாக நம்ம 1 கிராம் கோல்டு கவரிங்னாலும் சரி, இல்லை கவரிங்னாலும் சரி, இல்லை ஐம்பொன்னாலும் சரி, அச்சசலாக கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துக்கிறது தான் இருக்கும் உங்களுக்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம முறுக்கு செயினை வந்து பார்த்தீங்கன்னா லூஸ் டைப்னு சொல்லுவாங்க. இது நம்ம நார்மல் முறுக்கு செயின் பார்த்தா நெருக்கமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாடி வந்த காலத்தில் பண்ணது. இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் முறுக்கு செயின் சொல்லுவாங்க. இது அதே மாதிரி தான் உங்களுக்கு 8 போல் நம்ம பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. ஃபினிஷிங் அப்படியே தான் இருக்கும். இது தேனியில் ஒரு கஸ்டமருக்கு நம்ம அனுப்புகிறோம் உங்களுக்கு. இது எதுவுமே ரெடியாக இல்லை, கஸ்டமர் சொல்லி நம்ம செஞ்சு கொடுத்துக்கிறது தான் உங்களுக்கு. இது 30 இன்ச்சு வரும், 24 இன்ச்சில் 30 இன்ச்சு இருக்கும் உங்களுக்கு. சப்போஸ் கஸ்டமர் கொடுக்கக்கூடிய ஐட்டம் மட்டும் ரெடியாகவே இருந்துச்சுன்னா நம்ம கொடுத்துருவோம். ரெடியாக இல்லாத பட்சத்தில் நம்ம ஆர்டர் வைஸாக செஞ்சு கொடுத்துக்கிருப்போம். அதான் நம்ம கடைக்கும் வேற கடைக்குள்ள வித்தியாசம். நம்ம வந்து ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால உங்க வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது வாட்ஸ்அப்பில் அனுப்பினாலும் சரி, இல்லை கடையில் அனுப்பினாலும் சரி, கடையில் வந்து காமிச்சாலும் அந்த கோல்டு நகை காமிச்சாலும் பரவாயில்ல, அது அப்படியே நம்ம கோல்டு மாதிரி நம்ம செஞ்சு கொடுப்போம். இதோட ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2500 தான் வரும். 30 இன்ச்சு செயின் வருது உங்களுக்கு, 10 படி செயின் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ் அனுப்பியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கல்யாணத்துக்கு வந்து ஜென்ஸ் செயின் பிரேஸ்லெட்டு வந்து போட்டிருப்பாங்க போல இருக்குது பொண்ணு வீட்டில் இருந்து. ஸோ அவங்க ஒரு பிஸ்னஸ்க்காண்டி வந்து அடமானம் வச்சிருப்பாங்க போல. அது அச்சஸ்லாம் வந்து ஒரு ஜென்ஸுக்கு லோட்டஸ் செயின்ஸ். இது வந்து கோல்டு இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் கோல்டு கவரிங் அந்த செயின் உங்களுக்கு. மேலே வந்து ஒரு 100 மில்லி கோல்டு பிளேட்டிங் பண்ணியிருப்போம். ஒரிஜினல் கோல்டு பிளேட்டிங் பண்ணால் தான் அந்த மாதிரி கோல்டு மாதிரி இருக்கும். மற்ற கடையில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு பிளேட் பண்ணிருக்குன்னு சொல்லியிருப்பாங்க, ஆனால் ஃபினிஷிங் தெரிஞ்சிடும் உங்களுக்கு, மஞ்சள் மஞ்சள் தெரியும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கோல்டு பண்ணியிருக்கனால ஃபினிஷிங் வந்து கோல்டு மாதிரி தான் இருக்கும். இந்த பிரேஸ்லெட்லாம் பாருங்க, உங்களுக்கு ஃபினிஷிங் எப்படி கோல்டு இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. அவங்க கேட்குற ஊக்குலேருந்து எல்லாமே அப்படியே பண்ணி கொடுக்குறோம். இதோட செயினும் பாருங்க, ரெண்டுமே கோல்டு மாதிரி தான் இருக்கும். கட்டிங்ஸ்லேருந்து எல்லாமே சேமாக தான் இருக்கும் உங்களுக்கு வித்தியாசம். இது இன்னைக்கு நம்ம கொரியர் போட போகிறோம். கொரியர் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நம்மக்கிட்ட செஞ்சு கொடுத்த சொல்லியிருந்தீங்கன்னா ஒரு 10 நாள் கழிச்சு நம்ம கொரியர் போட்டு கொடுத்துருவோம். சில பீசஸ்லாம் வந்து மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம கடையில் வந்து ரெடியாகவே இருக்கும்.
நார்மல் கோல்டில் இருக்கக்கூடிய மாடல் ரெடியாகவே இருக்கும். இல்லாத பட்சத்தில் நமக்கு வந்து இந்த மாதிரி பொருளை வந்து நம்ம செஞ்சு நம்ம கொரியரில் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அதான் நம்ம கடைக்கும் வேறு கடைக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ ஒரு செயின் வந்து ஒரு 3 பவுன் அடமானம் வச்சிருப்பாங்க, இல்லை விற்றுருப்பாங்க. கடைக்கு போனீங்கன்னா அதே மாதிரி கிடைக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணால் ஒரு வெயிட் கூட உள்ள வெயிட்டு தான் எடுப்போம். நம்ம இதில் அப்படிலாம் இல்லை, கோல்டு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நம்ம பண்ணியிருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் கஸ்டமர்ஸ் ஒருத்தவங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ராம்நாட்லேருந்து இது செய்ய சொல்லியிருந்தாங்க. ஜோக்கர் டைப் நெக்லஸ் அதே மாதிரி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஜோக்கர் டைப் பண்ணி டாலர் செயின் தோடு பண்ணியிருக்கோம். இது பண்ணியிருக்கோம். இதே மாதிரி ஜோக்கர் டைப்பில் நம்ம பண்ணி கொடுப்போம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசனாக முகப்பு செயின், கொடி செயின்ஸு, பழைய மாடல் மட்டுமே இல்லாமல் புது செயின். இது கொடி செயின். இது வந்து ஐமோன் செயின். ஆக்சுவலாக இது ஐமோன்லேயே ஒரு 100 மில்லி கோல்டு பாலிஷ் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா முகப்பு செயினில் வச்சு 3 பால் வச்சு பண்ணி கொடுக்குறோம். அவங்களே ஒரு பிரேஸ்லெட் கொடுத்துருக்காங்க செய்ய சொல்லி, அதே மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். ஃபினிஷிங் நீங்கள் வந்து வீடியோவில் பார்க்குறது எப்படி தெரியும்னு தெரியல, நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 100% உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கஸ்டமர்ஸ் நமக்கு வந்து இது வளையல், பாம்பே வளையல்னு சொல்லுவாங்க. 2.4 சைஸில் செஞ்சுருக்கோம் உங்களுக்கு. இது பழைய மாடல் உங்களுக்கு. ஒரு பாட்டி ஒருத்தவங்க ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து அவங்க காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்டியை வச்சுருப்பாங்க. பழைய மாடல் நம்ம செஞ்சு கொடுத்து தான் இருக்கும். கோல்டில் என்ன மாடல் நீங்கள் காமிச்சிங்கனாலும் அச்சஸில் ஐமோல்லியம் ஆகட்டும், இல்லை 1 கிராம் கோல்டு கவரிங் ஆகட்டும் அப்படியே நம்ம பண்ணி கொடுப்போம். இந்த ஃபினிஷிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் தங்கத்தில் என்ன கல் வைக்கிறோமோ அதே மாதிரி தான் இருக்கும் அச்சஸ் எல்லாம். பேக் செயின் முதற்கொண்டு அதே மாதிரி தான் பண்ணி கொடுப்போம். நமக்கு ஃபினிஷிங்லாம் அப்படியே இருக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் கூட டிசைன்ஸ் மாறாது. அவங்க வச்சக்கூடிய 7 கழுத்தோடு இது வந்து ஐமோன் தான் உங்களுக்கு. இந்த செட்டே உங்களுக்கு ஐமோன் தான் உங்களுக்கு. கல் பாருங்க உங்களுக்கு ஒரிஜினல் கல், தங்கத்தில் என்ன வைக்கிறோமோ அதே மாதிரி தான் வச்சிருக்கோம். டெய்லி யூஸுக்கே ஒரு வருஷம் வரும். இது டோட்டல் காஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3500 தான் வரும். டோட்டல் காஸ்ட்டே வந்து ஒரு 3500 வரும். தோடோட உங்களுக்கு திருகாணி டைப் தான் உங்களுக்கு. இது தாராளமாக டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கழுத்து அரிக்கிறது அந்த மாதிரி இருக்காது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் இருக்காது. ஒரு 500 ரூபா 600 ரூபா கூட எதுக்கு நம்ம கேட்குறோம்னா இந்த பிளேட்டிங் அப்படி கொடுத்தா தான் நல்லா இருக்கும். பேக் சைடு ஃபினிஷிங் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இந்த ஸ்டோன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஏடி ஸ்டோன்ஸ் உங்களுக்கு. ஸோ எந்த டிஸ்டன்ஸ் கேட்டாலும் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட்லாம் பண்ணி கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கேரளா ஆரம், கோல்டில் இருக்கக்கூடிய சேம் கேரளா ஆரம் அது நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் டைப் நெக்லஸ் சொல்லுவாங்க. இது இப்போ வந்து மாடல்ஸ் உங்களுக்கு வந்து இந்த நெக்லஸ் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இது பாருங்க உங்களுக்கு கேரளா ஆரம். ஒரு மேரேஜுக்குனாலே இந்த மாதிரி கேரளா ஆரம் தான் பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி கேரளா ஆரம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா 5 பவுனு அந்த லுக்கில் தான் வரும். அப்படியே வந்து கோல்டில் காமிச்சாங்க கடைக்கு வந்து டேரெக்டாக. இது அதே மாதிரி பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. இது அதே கேரளா ஆரம் தான் உங்களுக்கு. இது பாருங்க ஸ்டோனில் வச்சது, இது செஞ்சு கொடுத்தது தான் இன்னைக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்சது பொதுவாக ரெடியாலாம் இருக்காது இந்த பீசஸ் எல்லாம் ஸ்டோன் வச்சது மாதிரிலாம். இதெல்லாம் நம்ம செஞ்சு தான் கொடுக்க முடியும். இதுக்கெல்லாம் ஒரு 20 நாள் ஆகும். 20 நாளுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா அந்த கோல்டு மாதிரி அச்சஸ் எல்லாம் அப்படியே வந்து நம்ம கோல்டு கவரிங்லையோ இல்லை ஐமோன்லையோ இல்லை 1 கிராம் கோல்டு கவரிங்லையோ உங்கள் பட்ஜெட்டுக்கு என்ன பட்ஜெட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது கல்கட்டா டைப்னு சொல்லுவாங்க இந்த மாடல். இதெல்லாம் வந்து இது வந்து நீங்கள் செஞ்சு கொடுத்தா இருக்கும். கல்கட்டா டைப்னு சொல்லுவாங்க. கோல்டு இருக்கக்கூடிய ஃபேமஸான மாடல் லட்சுமி வச்சது. இது நம்ம இன்னைக்கு செஞ்சு கொடுத்துருக்கோம். அதுக்கு மேட்சிங்காக தோடும் கேட்டிருந்தாங்க, அதுவும் பண்ணி கொடுத்தா இருக்கும். இப்போ இது இந்த மாடலில் எந்த மாடலுமே கோல்டு இல்லை, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு கொடுத்து தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம 1 கிராம் கோல்டு கவரிங் மட்டுமே இல்லாமல் இந்த மாதிரி ஐமோன் செயின் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கும். இது ஐமோன் செயின் உங்களுக்கு. இது வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6500 வரும். இது வந்து 1 கிராம் கோல்டு கவரிங் செயின்ஸு. இது 2500 வரும். இது 6500 வரும். என்ன வித்தியாசம் அப்படின்னா இது ஒரு 100 மில்லி கோல்டு பிளேட்டிங் பண்ணியிருப்போம். இது உள்ளுக்கு இருக்க மெட்டல் வந்து பார்த்தீங்கன்னா பிராஸுக்கு மேலே வந்து ஒரு 100 மில்லி கோல்டு பாலிஷ் பண்ணியிருக்கோம். ஸோ பட்ஜெட் 2500 தான் வரும். இல்லை எனக்கு வந்து ஐமோன் செயினில் பண்ணி கொடுப்போம்னா இது 300 மில்லி கோல்டு, 300 மில்லி கோல்டு, உள்ளுக்கு இருக்க மெட்டல் வந்து ஐமோன் மெட்டல். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி யூஸ்க்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வரும் உங்களுக்கு. இது வந்து என்ன பாலிஷ் போச்சுன்னா உங்களுக்கு இந்த பிராஸ் கலர் தெரியும். இது பாலிஷ் போச்சுன்னா பழைய காலத்துக்கு கோல்டுனா இருக்கும், அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டில் என்ன மாடல் கேட்குறீங்களோ எல்லா மாடல் பண்ணி கொடுப்போம். இது வந்து ஆன்டிக் டிசைன்ஸ், இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த மாடல் தான். லட்சுமி வச்சு ஆன்டிக் டிசைன்ஸ் வளையல் கேட்டிருந்தாங்க 2.6 சைஸில். இது நம்ம அதே மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். பாருங்கள், ஆன்டிக் கலர் எப்படி கோல்டு இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இது இந்த இது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தங்க மாதிரி இருக்கக்கூடிய கோல்டு கவரிங் ஐமன் செயின் தான் உங்களுக்கு எல்லாமே. மெட்டல் ஃபுல்லாக அந்த மெட்டல் தான் பண்ணி கொடுக்குறதுனால கோல்டு மாதிரி தான் தெரியுமே தவிர ஃபினிஷிங் வந்து அந்த கவரிங் லுக்கில் இருக்கவே இருக்காது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் டைப் நெக்லஸ், இதெல்லாம் வந்து ஃபினிஷிங் பார்த்தா உங்களுக்கு தெரியும். சில கஸ்டமர் என்னப்பா ரேட்டு கொஞ்சம் ஒரு 500 கூட வருது, 1000 கூட வருது அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த ஃபினிஷிங் தான். இந்த ஃபினிஷிங் பாருங்க உங்களுக்கு. ஏன்னா அந்த மாதிரி நம்ம வந்து ஒர்க்கு பண்ணணும். கோல்டு மாதிரி இருக்கணும்னா அந்த மாதிரி 100 மில்லி ஒரு கோல்டு பிளேட்டிங் பண்ணணும். இன்றைக்கி என்ன ரேட் இருக்குன்னு நீங்களே பார்ப்பீங்க. ஸோ இதெல்லாம் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3500 தான் வரும். ஃபினிஷிங் வந்து பாருங்கள் கோல்டு மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதுக்குனால தான் அந்த ஒரு 500 1000 கூட வாங்கக்கூடிய ரீசன் அதுதான் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஐமோனில் பண்ணது. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, இன்னும் இந்த ஒர்க்கு இன்னும் முடியல. லட்சுமி நரசிம்மர் தாயோட சேர்ந்து இருக்கக்கூடிய இது கேட்டிருந்தாங்க, அதே மாதிரி பண்ணியிருக்கோம். இது பியூர் ஐமோனில் பண்ணுறது, டெய்லி தாராளமாக போட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கருப்பசாமி, கருப்பசாமி நம்ம அப்படியே பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. அருவாளோட நிற்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க, அதே மாதிரி இது எப்பயுமே இருக்கக்கூடிய ஓ மோதிரம் 32 சைஸ், இந்த சைஸ் கொஞ்சம் பெருசாக கேட்டிருந்தாங்க, அதுவும் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே கஸ்டமர் தான், கஸ்டமர் சொல்லக்கூடிய மாதிரி செஞ்சு கொடுத்துருக்கோம். இதெல்லாம் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 850 ஸ்டார்டிங் ஆகுது. எந்த சாமி உருவத்தை கேட்டாலும் நம்ம அப்படியே மோதிரமாகவும் டாலராகவும் நம்ம பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு ஐமோனில். இப்போ நார்மல் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓ மோதிரம் பார்த்துருப்பீங்க, இல்லை சிங்க மோதிரம் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி சாமி மோதிரம்லாம் பண்ண மாட்டாங்க. நம்ம வந்து ஏன்னா சொந்தமாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். எந்த சாமி உருவம் கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுப்போம். சாமியோட சிலை எப்படி இருக்கோ அதே மாதிரி மோதிரம்னாலும் சரி டாலர்னாலும் சரி செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கும் உங்களுக்கு சிலையில இருந்து எல்லாமே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொன்று பார்த்துருக்கலாம், நீங்கள் ரெடியாகவே வச்சுக்கிட்டு நீங்கள் சும்மா காமிக்கிறீங்கன்னு நினைக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொப்புத்தோடு சிலர் நினைக்கலாம் சும்மா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காண்டி சும்மா எழுதி அவங்களோட பொருள் காமிக்கிற மாதிரி நினைப்பாங்க.
இது அப்படிலாம் இல்லை. இது பாருங்க, கொப்புத்தோடு. கொப்புத்தோடுலாம் வந்து இப்போ தான் ரீசெண்டாக ஃபேமஸ் ஆச்சு. இது ஒரு கஸ்டமர் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். இது ரேட்டில் வந்து பார்த்தா 850 ரூபா தான் வரும். இது வந்து கோல்டு கவரிங்கில் பண்ணியிருக்கோம். ஒரு 6 மாதம் கேரண்டி வரும் கொப்புத்தோடு உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது டிவி மோதிரம். இது பழைய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டிவி மோதிரம் சொல்லுவாங்க. அது கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். கோல்டு மாதிரி அச்சஸ் எல்லாம் பண்ணியிருப்போம். என்னன்னா ஒரு சின்ன ஒரு 90 100% செய்ய முடியாது, ஒரு 90-85% நம்ம கொண்டு வந்துடலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தோடு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி ஃபேமஸாக இருந்த விசிறி தோடுன்னு சொல்லுவாங்க, அது பண்ணியிருக்கோம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு போடக்கூடிய வளையல், இந்த வளையல் வந்து நம்ம வந்து கோல்டு மாதிரி அச்சஸ்லாம் பண்ணி கொடுக்குறோம். இதெல்லாம் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா செட்டோட சேர்த்தே 650 ரூபா தான் வரும். ஒரு 50 மில்லி கோல்டு வச்சிருப்போம். ஏன்னா வளையல் சின்ன வளையல்னால ஒரு 50 மில்லி மேலே கோல்டு பிளேட்டிங் பண்ணியிருப்போம். ஃபினிஷிங் கோல்டு மாதிரி தான் இருக்கும். இது இப்போ வந்து முகப்பு செயின்ஸு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கஸ்டமர் கொடுத்த ஆர்டர் பீசஸ் தான் எல்லாமே. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த பேபி வளையல் இங்கே வந்து பாருங்கள், இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன நெக்லஸ்ஸு, அதே மாதிரி காது வளையம். நம்ம இந்த காது வளையம் நீங்கள் டெய்லி தாராளமாக போட்டுக்கலாம், காது அரிக்காது. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கோல்டு பிளேட்டிங் தான் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு காது உங்களுக்கு அரிக்க பிரச்சனை இருக்காது. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பக்கூடிய ஃபோட்டோஸ் அதை அப்படியே பண்ணியிருக்கோம் தோடு ஒன்று. இது வந்து முல்லைப்பூ நெக்லஸ், பழைய காலத்தில் வைக்கக்கூடிய முல்லைப்பூ நெக்லஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 மில்லி கோல்டு பிளேஸ் கேட்டிருந்தாங்க. ஃபினிஷிங் நீங்கள் கிட்ட வச்சு காமிக்கிறேன். கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் வந்து ரெடி ஆகிடல. ஆக்சுவலாக முல்லைப்பூ மாடலாம் இப்போல்லாம் இல்லை. இது ஆனால் நம்ம செஞ்சு கொடுக்குறோம் உங்களுக்கு. ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு எப்படி இருக்குமோ அப்படியே தான் இருக்கும் ஃபினிஷிங். நீங்கள் வந்து கடைக்கு டேரெக்டாக வந்து பார்த்தா தான் அந்த ஃபினிஷிங் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு வர முடியாதவங்க ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கங்க, உங்களுக்கு நம்ம அனுப்பிடுவோம் எங்கே இருந்தாலும்.
எப்படின்னா இப்போ கஸ்டமருக்கு ஒன்று எத்தனை நாள்ல இது போய் கை சேரும்?
இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 2 நாள், 2 நாள் இல்லைன்னா 3 நாள் நம்ம கொரியர் நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ம்.
சப்போஸ் அதர் ஸ்டேட் கேரளா, ஆந்திரா அந்த மாதிரி இருக்க மட்டும் ஒரு 1 வீக் ஆகும் உங்களுக்கு.
இப்போ எப்படின்னா டிசைன் பிடிக்கலன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்களா?
இப்போ டிசைன்ஸ் பிடிக்கல அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபோட்டோஸ் செய்யக்கூடிய பீசஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபோட்டோ வாட்ஸ்அப்லேயே அனுப்பிடுவோம்.
ஆ. ம்.
நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து வீடியோலாம் எடுத்து காமிச்சிட்டு அது ஓகேயான பின்னாடி நம்ம அனுப்புவோம் உங்களுக்கு.
ஓ. ம்.
ஸோ அதனால உங்களுக்கு எதுவுமே பிரச்சனை இருக்காது.
ம்.
மேக்ஸிமம் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டர் பீசஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 80-85% அப்படியே நம்ம செஞ்சு கொடுப்போம். 100% செய்ய முடியாது.
ம்.
85% 100% வரைக்கும் நம்ம செஞ்சு கொடுப்போம் உங்களுக்கு. மேக்ஸிமம் இந்த செயின் ஐட்டம்லாம் நம்ம கடையில் ரெடியாகவே இருக்கும். இதெல்லாம் நம்ம கடையில் வந்து நீங்கள் ரெடியாகவே பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டில் என்ன மாடல் பாப்புலராக இருக்கோ அந்த மாடல் தான் அது ஃபுல்லாக. அதை தவிர்த்து இண்டிவிஜுவல் ஆர்டர் இந்த அட்டிகை, முகப்பு செயின் இந்த மாதிரி பழைய மாடல் இருந்துச்சுன்னா நம்ம செஞ்சு கொடுப்போம்.
ம்.
இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரவுண்டு தோலை உங்களுக்கு காமிக்கிறேன். அதெல்லாம் பழைய டைப் வந்து அதெல்லாம் நம்ம கடையில் ரெடியாகவே இருக்காது உங்களுக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயசான அம்மாவுக்கு டேரெக்டாக வந்து கடையில் வந்து அவங்க தோடை காமிச்சாங்க. கோல்டு தோடு அப்படியே காமிச்சாங்க. இது பாருங்க, ஃபினிஷிங் பாருங்க, உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்னு பாருங்க. கோல்டு என்ன ஒர்க் இருக்கோ அதே மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நெளி வளையல், அவங்க போட்டுக்கூடிய நெளி வளையல், அவங்க கல்யாணத்துக்கு இந்த நெளி வளையல் செஞ்சு கொடுத்துருந்தாங்க போல. இப்போ அவசரத்துக்கு ஏதோ விற்றுருக்காங்க போல. ஆனால் அவங்க கையில் அதே மாதிரி இருக்கிறதுக்காண்டி எங்கிட்ட காமிச்சு அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்துட்டு அப்படியே செய்ய சொல்லி செஞ்சு கொடுத்துருக்கோம்.
இந்த தோடு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெடியாக இல்லாத பீசஸ். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்த மாடல். இதெல்லாம் நம்ம பழைய மாடல் இருந்தாலும் பரவாயில்ல, பழைய ஆசாரி நம்மகிட்ட இருக்காங்க, அவங்கள வச்சு செஞ்சது. என்னன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் 7 நாளில் செய்யலாம்னா இது ஒரு 15 நாள் 20 நாள் ஆகும் உங்களுக்கு. ஏன்னா இதெல்லாம் பழைய மாடல்னால உங்களுக்கு அந்த மாதிரி ஆகும். ஸோ ஒவ்வொரு மாடலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து டைம் ஆகும். இப்போ சில பீசஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாகவே இருக்கும். இப்போ தாலி செயின்லாம் ரெடியாகவே இருக்கும். சில பீசஸ் வந்து ரெடியாக இருக்காது. அதுக்கு மட்டும் ஒரு 1 வீக் 10 டேஸ் ஆகும் உங்களுக்கு. என்னதான் இருந்தாலும் எல்லாமே வந்து மேலே வந்து ஒரிஜினல் கோல்டு பிளேட்டிங் தான் பண்ணுறோம். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு கவரிங் இருக்குது, 1 கிராம் கோல்டு கவரிங் இருக்குது, ஐமோன் நைட் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மேலே கோல்டு பிளேட்டட் பண்ணுறதுனால தான் ஃபினிஷிங் கோல்டு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. ஸ்டார்டிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 850 ரூபாலேருந்து இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டில் இருக்கக்கூடிய பாப்புலரான மாடல் மட்டும் தான் வைப்போம். நம்ம மாடல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டில் இருக்கக்கூடிய சேம் பேட்டர்னாக தான் இருக்கும். ஏன்னா அடமானம் வச்சு வந்துருப்பாங்க. அதே மாதிரி நம்ம கடையில் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக எல்லா கஸ்டமரும் வந்து டேரெக்டாகவே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நம்ம வேற கடையில வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வந்து ஒரு ஒரு டிசைனாக ஃபேன்சியாக செஞ்சு வச்சிருப்பாங்க. அது பார்த்தாலே தெரியும். நம்ம கடையில் எப்படி, நம்ம கடையில் என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா கோல்டில் என்ன பேட்டர்ன் இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குண்டு 1 2 3 கம்மல். இதெல்லாம் வந்து பழைய காலத்தில் 20 வருஷத்துக்கு முன்னாடி நல்ல ஃபேமஸான மாடல். இதெல்லாம் இப்போ எந்த கடையிலுமே பார்க்க முடியாது. நம்ம வந்து இது செஞ்சே வச்சிருக்கோம். ஏன்னா வயசானவங்களாம் அடமானம் வச்சிருப்பாங்க தங்கத்தை. ஸோ அதே மாதிரி நம்ம வந்து அந்த மாடல் அப்படி நம்ம பண்ணி குண்டு, லட்சுமி காசு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 டிராப்ஸ் தோடு, டைட்டானிக் தோடு, இது எல்லாமே நம்ம கடையில் வச்சிருக்கோம் உங்களுக்கு. இது எதுவுமே பார்க்கறது எதுவுமே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு இல்லை, கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய ஐட்டம் தான் உங்களுக்கு. இதெல்லாம் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாலேருந்து ஆரம்பிக்கும். இதெல்லாம் நம்ம கடையை வந்து டேரெக்டாகவே வந்து பார்க்கலாம். மேக்ஸிமம் வந்து நம்ம கடைக்கு டேரெக்டாகவே விசிட் பண்ணி பாருங்க. ஏன்னா டேரெக்டாக விசிட் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து செய்ய சொல்கிற மாடல் டேரெக்டாகவே இருக்கும். இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இது செய்யறது தான் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பழைய டைப் உள்ள மாடல்ஸ். இன்னும் இந்த ஒர்க்கு நம்ம கம்ப்ளீட் பண்ணலை. இந்த மாடலும் இன்னொரு மாடலும் இந்த மாடலும் ஒரு கஸ்டமர் செய்ய சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க. இது இண்டிவிஜுவல் ஒரு கஸ்டமருக்கு கோல்டு ஆர்டர் பண்ணி செஞ்சது. ஸோ அவசரத்தை வைக்க அந்த கோல்டை வித்துட்டாங்க போல. இது பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இது நாகர்கோயிலில் ஃபேமஸான மாடல்ஸ். நாகர்கோயிலில் இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும். 32 இன்ச்சில் இந்த மாதிரி இது பதக்க வச்சு செய்ய சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஆக்சுவலாக வந்து நெக்லஸ் இல்லை, இது ஒரு செயினை அதை அப்படியே பண்ணியிருக்கோம். ஃபோட்டோவில் காமிச்ச மாதிரி பண்ணியிருக்கோம். இதோட ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2000 ஸ்டார்டிங் இருக்குது உங்களுக்கு இந்த மாதிரி ஐட்டம்லாம் செய்யறதுக்குன்னா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசனாக இந்த கொடி செயினே வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப் செயின் சொல்லுவாங்க. இது ஃபினிஷிங் நீங்களே பாருங்க உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 850 ரூபா தான் இருக்கும். இதெல்லாம் நம்ம கடையில் டேரெக்டாகவே இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லோட்டஸ் செயின் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது எடுத்தீங்கன்னா ஒரு 3 லட்சம் கிட்ட வரும். பட் இதெல்லாம் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2000 ரூபா தான் வரும். ஸ்டோன்ஸ் எல்லாமே கோல்டு வைக்கக்கூடிய ஜர்கான் ஸ்டோன்ஸ் தான் உங்களுக்கு. அப்படியே ஃபினிஷிங் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இதில் நம்ம கடையில் டேரெக்டாகவே வந்து நீங்கள் பார்க்கலாம் உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த டாலர் செயின்ஸே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாதி பாருங்க, இது பாம்பே டைப் சொல்லுவாங்க.
இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் ரெடியாக இருக்கக்கூடிய பீசஸ் தான் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஐமோன் டாலர்ஸ், ஐமோன் டாலர் வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி வச்சது உங்களுக்கு. செயின் வந்து லோட்டஸ் செயின்ஸு. இது எல்லாமே மேலே வந்து கோல்டு கவர் பண்ணுறது தான். அதனால பார்க்க கோல்டு மாதிரி தான் இருக்கும். ஸ்டோன்ஸ்லாம் வந்து ஒரிஜினல் ஏடி ஸ்டோன்ஸ் தான். மேக்ஸிமம் கடைக்கு டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் ஆர்டர் கொடுக்குறதுக்கு முன்னாடி கடையில் வந்து டேரெக்டாகவே நிறையா பொருள் இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போகக்கூடிய ஐட்டம் தான் உங்களுக்கு. இது எல்லாமே கஸ்டமர் கொடுத்து கோல்டில் மாடல்ஸ் கொடுத்து அதே மாதிரி செய்ய சொல்ல மாடல்ஸ் தான் இது. செயின்ஸு, நெக்லஸ்ஸு, ஆரம், வளையல், தோடு, பழைய மாடல்லேருந்து புது மாடல்லேருந்து எல்லாமே போகுது. ஜென்ஸு மாடல்லேருந்து எந்த மாடல் கொடுத்தாலும் நம்ம செஞ்சு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும் உங்களுக்கு.
அண்ணா, ஒரு நாளைக்கு எவ்வளோ ஆர்டர் உங்களுக்கு வந்திருக்கு?
கிட்டத்தட்ட ஒரு 250 ஆர்டர் வருமா உங்களுக்கு. நம்ம வந்து எந்த லாங்குனாலும் அனுப்புவோம்.
ரொம்ப லாங் ஏரியான்னு பார்த்தாக்கா?
நம்ம மலேசியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா, தமிழ்நாட்டில், கேரளாவில் நமக்கு நிறைய ஆர்டர் வரும் உங்களுக்கு. இப்போ இந்த ஆர்டர் மட்டும் இல்லாமல் இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து செஞ்சுக்க இருக்கும் நமக்கு இந்த பீசஸ் எல்லாம்.
ம்
இதெல்லாம் வந்து இன்னும் ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணலை. இதில் இந்த பீசஸ் எல்லாம் நம்ம செய்கிறோம் உங்களுக்கு. இதெல்லாம் இன்னைக்கு வந்து செஞ்சு நம்ம போகக்கூடிய பீசஸ் தான். இது மாதிரி நிறைய ஆர்டர் வந்து நம்ம கடைக்கு வந்து டேரெக்டாக வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டு இதே மாதிரி செய்ய முடியுமான்னு கேட்பாங்க. நம்ம 90-100% நமக்கு மேக்ஸிமம் செய்ய தான் நம்ம பார்ப்போம் நமக்கு. ஏன்னா ஏற்கக்கூடிய கோல்டு ரேட்டில் வந்து இனிமேல் கோல்டு வாங்க முடியாது. ஸோ அதனால தான் நம்ம இந்த மெத்தட் நம்ம பண்ணோம். இந்த மெத்தட் படி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு. எல்லாமே நல்லா யூஸ் பண்ணுறாங்க. வாங்குறவங்க எல்லாமே வந்து கோல்டு மாதிரி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா வேற கடையில் வந்து ரெடியாக கடையில் பார்க்கணும்.
ம்
சப்போஸ் இல்லைன்னா முடிஞ்சிச்சு. நம்ம கடையில் அப்படிலாம் இல்லை, எந்த மாடல் சொன்னாலும் செஞ்சே வச்சிருப்போம் நம்ம. இதில் ரெடியாகவே செஞ்சு வைக்கக்கூடிய கோல்டு பேட்டர்ன் தான் உங்களுக்கு. வேற கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஒர்க்காக இருக்கும், புது புது மாடலாக இருக்கும். நம்ம கடையில் அப்படிலாம் இல்லை. கோல்டு என்ன மாடல் இருக்கோ மக்களோட மனசு என்ன புரியும் நமக்கு. இப்போ ஒரு கடை கவரிங் கடைக்கு எதுக்கு வராங்க, ஒரு ஐமன் கடைக்கு எதுக்கு வராங்கன்னா சப்போஸ் அடமானம் வச்சிருப்பாங்க, அதே மாதிரி இருக்கான கடைக்கு வருவாங்க. நம்ம கடையில வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே இருக்கும் எல்லா மாடலுமே. கோல்டு பேட்டர்ன் மட்டும் தான் வச்சிருப்போம், ஃபேன்சி ஒர்க் வச்சிருக்கவே மாட்டோம். இந்த மாடல் எல்லா மாடலுமே கோல்டு பேட்டர்ன் வரக்கூடிய சேம் மாடல் தான். 1 கிராம் கோல்டு கவரிங்கு, ஐமொன்னு கவரிங் ஐட்டம் அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வச்சிருப்போம் நமக்கு. ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 850 ரூபா வந்து ஸ்டார்டிங் இருக்கு. ஆல் ஓவர் வேர்ல்டு எங்கே இருந்தாலும் நம்ம கொரியர் பண்ணி கொடுத்துருக்கோம் நமக்கு. அதே மாதிரி பாலிஷ் பெருச்சு அப்படின்னு நம்ம ஃப்ரீ பாலிஷாகவே பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து இது நம்ம எக்ஸ்சேஞ்ச் மாதிரியும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ ஒரு வருஷம் ஏதாச்சும் யூஸ் பண்ணியிருப்போம், வேற கடையில் எடுத்துக்க மாட்டாங்க. நம்ம கடையில் நம்ம கொடுக்கக்கூடிய ஐட்டத்தை 50% எடுத்துக்குவோம். புதுசாக நீங்கள் அதே மாதிரி மாடல்னாலும் நம்ம செஞ்சு கொடுத்துருப்போம், இல்லை வேற மாடலும் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கருங்காலி மாலை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த நெக்லஸ். இது கஸ்டமர் சொன்னதெல்லாம் இல்லை, நாங்களாம் வந்து ஒரு லேட்டஸ்ட் நல்ல நெக்லஸ் நிறையா போயிருச்சுன்னா அதே மாதிரி நம்ம செஞ்சு வச்சுருப்போம். ஒரு மாடல் பாப்புலர் ஆகுதுன்னா அந்த மாடல் வந்து அப்படி நம்ம கோல்டு மாதிரியே செஞ்சு வச்சுருப்போம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் தெரியும் உங்களுக்கு. கோல்டோட என்ன இதோ அதே மாதிரி தான் இருக்கும். சில இது இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு கம்மி மறந்துட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் ஆச்சு இந்த செயின் வந்து கஸ்டமர் யூஸ் பண்ணிட்டு இப்போ தான் பாலிசி அனுப்புகிறாங்க. நம்ம வந்து ஒரு வருஷம் தான் நம்ம சொல்லுவோம், ஆனால் அதுக்கு மேலேயே தான் வரும். இது நீங்கள் லைட்டாக கிட்டக்க பார்த்தா மட்டும் தான் அந்த பச்சை கலர் உங்களுக்கு தெரியும். மிச்சம் நீங்கள் ஃபினிஷிங் நீங்களே பார்த்தா தெரியும். இந்த பச்சை கலர் வந்து பார்த்தீங்கன்னா வேர்வை தான்.
அது நீங்கள் கோல்டுனாலும் சரி வெள்ளினாலும் சரி இந்த பச்சை கல் நீங்கள் பார்க்கலாம். இது 2 வருஷம் ஆச்சு இந்த செயின்ஸ். அச்சஸ்லாம் இன்னமும் அப்படியே கோல்டு மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் அவங்க பாலிஷ் கொடுக்கறதுக்காண்டி அனுப்பியிருக்காங்க. இது திரும்ப நம்ம பாலிஷ் பண்ணி நம்ம கொடுத்து அனுப்பிடுவோம். ஃபினிஷிங் நீங்கள் பாருங்க.
இப்போ எப்படின்னா பாலிஷ்க்கெல்லாம் எவ்வளோ பேமெண்ட் வாங்குவீங்க?
இது பாலிஷ்க்கெலாம் வந்து இது வந்து 100 மில்லி கோல்டு பாலிஷ் பண்ணியிருக்காது.
ம்
இன்னும் இந்த பாலிஷ் இன்னும் போல யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
இருந்தாலும் அவங்க பாலிஷ் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இந்த 100 மில்லி அன்னைக்கு என்ன தங்கத்தோட ரேட் இருக்கோ அந்த ரேட்டுக்கு நம்ம சார்ஜஸ் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு உள்ள ரேட்டு படி பார்த்தீங்கன்னா ஒரு 1500 ரூபா வருது கோல்டு பாலிஷ்க்கு.
ம்
உங்களுக்கு பாலிஷ் பண்ணிங்கன்னா திரும்ப அதே மாதிரி தான் வந்துடும் உங்களுக்கு. இது பாருங்க, யூஸ் பண்ண செயின் என்ன ஒன்றுனா கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் அது யூஸ் பண்ணனால.
ம்
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வேர்வை கிட்டக்க பார்த்தா மட்டும் தெரியும், அந்த வேர்வை போட்டு டல்லாக இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த வளையம் சீக்கிரமே பாலிஷ் கொஞ்சம் சீக்கிரம் டவுன் ஆகும். அது என்னன்னா அப்படி வளையம் உங்களுக்கு வந்து இப்படி இப்படி வளையிறதுனால அந்த வளையம் வந்து சீக்கிரமே பாலிஷ் டவுன் ஆகும்.
ம்
அதே மாதிரி தாலி போட்டிருந்தாங்க அப்படின்னா மட்டும் என்னன்னா இந்த பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக் சைடு இந்த வேர்வை பட்டு கொஞ்சம் சீக்கிரம் டல் ஆகும். மிச்சப்படி இந்த சென்டர் பீசஸ்லாம் எதுவுமே ஆகலை பாருங்க உங்களுக்கு ஃபினிஷிங்.
நானே இந்த செயின் நீங்கள் கொரியர் தான் பண்ண வச்சுருக்கீங்கன்னு நினச்சேன். கடைசியாக பாலிஷ் போடுறதுக்காக வச்சுருக்கீங்க.
ஆமாம், அது நீங்கள் கிட்ட பார்த்தா தெரியும் உங்களுக்கு. பாருங்க.
ஏன்னா புதுசாக தான் இருக்குது. அப்படி விவர்ஸ் இங்கே பாருங்க, இந்த செயின் வந்து ஒரு கஸ்டமர் யூஸ் பண்ணியிருக்காங்க 2 வருஷமா. ஆனால் பாருங்க, பார்த்தா அப்படி தெரியவே இல்லை. இன்னும் பாருங்க, இந்த செயின் பாருங்களேன், கோல்டு மாதிரி இருக்கிற கலர் அப்படியே மின்னுது. இது வந்து பழசான செயின்ன்ற மாதிரியே நம்ப முடியல பாருங்க. இந்த வளையத்துக்கிட்ட மட்டும்தான் லைட்டாக கலர் மாறி இருக்கு. விவர்ஸ் உங்களுக்கே தெரியும் நான் எந்த வீடியோவுக்கும் நான் ப்ரொமோஷன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு. ஏன் இந்த வீடியோ உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன்னா, நான் லாஸ்ட் டைமா வந்து வீடியோ எடுக்கும்போது இந்த தோடு வந்து நான் வாங்கிட்டு போனேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 650 ரூபாய் தான். ஆனால் இதோட கேரண்டி வந்து 6 மந்த் வரும்னு சொன்னாங்க. ஆனால் நான் 1 இயரா இந்த தோடு வந்து வேர் பண்ணிட்டு இருக்கேன் பாருங்க. கொஞ்சம் கூட கலர் சேஞ்ச் ஆகல, அச்சாசல கோல்டு மாதிரியே இருக்கு பாருங்க. இப்போ ஏன் நான் அந்த ஷாப்புக்கு வந்திருக்கேன்னா, என் ஃப்ரெண்டு ஒருத்தி கால் பண்ணா எனக்கு, இந்த மாதிரி வந்து நீ வந்து லாஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டேடி, அங்கெல்லாம் நிறைய கலெக்ஷன் நல்லா இருக்கு. ஆனால் என்னோட ஜுவல்ஸ் தாலி செயின் வந்து அடகு வச்சுட்டேன். அதே போல் தாலி செயின் அவங்க செஞ்சு கொடுப்பாங்களான்னு கேட்டிருந்தா நான் உடனே அண்ணாவுக்கு கால் பண்ணேன். அவங்க உடனே பிக்சர் அனுப்புமா நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் ஆல்ரெடி இப்போ செஞ்சு வச்சுட்டாங்க. நான் ஃபோட்டோ அனுப்பினோடனே செஞ்சுட்டாங்க. இப்போ அது வாங்கிட்டு போகிறதுக்காக தான் இந்த ஷாப்புக்கு வந்திருக்கேன்னா. ஷாப்புக்கு வந்தாதாங்க தெரியுது ஏன்னா அண்ணன் எவ்வளோ பிஸியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஏகப்பட்ட ஆர்டர் அவங்க எடுத்திருக்காங்க. இன்னைக்கு மட்டுமே 300 டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல எனக்காக டைம் ஒதுக்கி ஒரு ஹாஃப் அன் அவர் என் கூட பேசினாங்க. இப்போ என் ஃப்ரெண்டுக்காக செஞ்ச செயினை இப்போ உங்ககிட்ட காமிக்கிறேன். அந்த செயினை கொஞ்சம் காமிங்கண்ணா. பாருங்க வியூவர்ஸ், இந்த செயின் தான் என் ஃப்ரெண்டு அனுப்பின போட்டோ. இந்த செயின் அப்படியே போட்டோல இருக்கிற மாதிரி சேம் டிசைன்ல அழகா கோல்டு மாதிரியே பண்ணியிருக்கா பாருங்க. இப்ப இந்த செயினை என் ஃப்ரெண்டு பார்த்தா ரொம்ப அப்படியே ஷாக் ஆயிடுவா, என்ன இது அச்சாஸ்ல கோல்டு மாதிரியே செயின் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளோ ஒரு ஃபினிஷிங் எல்லாம் சூப்பரா பண்ணியிருக்காங்க பாருங்க. வியூவர்ஸ், இதோட பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 2500 ரூபாய் தான். நான் ஆல்ரெடி பேமெண்ட் பே பண்ணிட்டேன். இங்க பாருங்க, இப்போ இதை வாங்கிட்டு போற வேலை தான். இதே மாதிரி செயினோ கம்மலோ இல்ல நெக்லஸ் ஆரமோ எந்த பொருள் வேணுமானாலும் உங்களுக்கு அந்த போட்டோ மட்டும் ஒரே ஒரு கிளிக் அனுப்பிடுங்க. ஸ்க்ரீன்ல தெரியற நம்பருக்கு அதே டிசைன்ல அச்சு அசலா கோல்டு மாதிரியே பண்ணி கொடுத்துருவாங்க. அது ரொம்ப லாங் டைம் டெலிவரி ஆகும்னு பயப்பட தேவையில்ல. 5 நாள்ல சீக்கிரமா அனுப்பி விட்டுருவாங்க. லாஸ்ட் வீடியோல அட்ரஸ் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் நிறைய பேர் வந்து அட்ரஸ் வந்து கொஞ்சம் தெளிவா கேட்டிருந்தீங்க. நம்ம கடைக்கார அண்ணன்ட்டே கேட்டுக்கலாம். அண்ணா கொஞ்சம் அட்ரஸ் மட்டும் கொஞ்சம் தெளிவா சொல்லிடுங்க.
ஓகேம்மா. நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பிரான்ச்சு. மொதல் பிரான்ச்சு பார்த்தீங்கன்னா சிம்மக்கல்ல இருக்குது நம்ம கடை. இப்போ ரெண்டாவது பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டியில் இருக்குது. மதுரையில் உசிலம்பட்டியில் இருக்குது. கரெக்டாக உசிலம்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கி 100 மீட்டர் நடந்து வந்து பார்த்தீங்கன்னா அசோக் ஸ்டூடியோ ஆப்போசிட்டில் வசந்தபாலா 1 கிராம் கோல்டு கவரிங் ஐம்பொன் நகைகள் அப்படியே போர்டே போட்டுருக்கும். நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்குமே உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. ஏன் வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க சொன்னால் இதே மாதிரி வந்து 2-3 கடை முன்னாடி இருக்குது. நீங்கள் மாற்றி கூட போயக்கூடிய சான்ஸ் இருக்குது. அதனால டேரெக்டாகவே நீங்கள் வாங்கலாம். ரெண்டாவது நீங்கள் பஸ்ஸில் போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டி பக்கத்தில் நீங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு முன்னாடி 100 மீட்டருக்கு முன்னாடியே மெயின் ரோட்டே நம்ம கடை இருக்கிறனால நீங்கள் பஸ்ஸில் போகும்போது நம்ம கடையை பார்த்துடலாம். நீங்கள் கடைக்கு வந்து டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
என்ன வியூவர்ஸ், இதுக்கப்புறம் அட்ரஸ் தெரியலன்ட்டு நீங்க சொல்லக்கூடாது. அப்படி ஏதாவது டவுட்டா இருந்தா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இன்னைய ரேட்டு படி தங்க விற்கிற விலைக்கு நம்ம தங்க கிட்டையே நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ரேட் இருக்கு. அதனால இந்த வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வியூவர்ஸ், இந்த கடையை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ தேவைப்பட்டா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் அங்கே போயிட்டு அந்த பொருளை யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் வீடியோ போஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா அது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஒர்த்தா இருந்தா மட்டும்தான் நம்ம சேனல்ல இருந்து வீடியோ போடுவேன். இது போல நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வியூவர்ஸ், ஃபுல்லாக வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். மறுபடியும் இதே போல யூஸ்ஃபுல்லான வீடியோவோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.